பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டை கொள்ளையடித்தவர்கள் பாஜக வளர்ச்சியை பார்த்து பயப்படுகிறார்கள் அப்படின்னும், மற்றொரு பக்கம் எம்ஜிஆர் அவர்கள் குறித்தும் பல்லடத்தில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருக்காரு. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மேற்கொண்ட என் மண் என் மக்கள் யாத்திரை இன்றுடன் நிறைவடையும் நிலையில இதனையொட்டி பல்லடம் அருகே உள்ள மாதப்பூர்ல பாஜக பொதுக்கூட்டம் நடைபெற்றும் வருது. இதுல பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பங்கேற்று பேசியிருக்காரு. அதுல அவர் பேசும்பொழுது என் மண் என் மக்கள் யாத்திரை தமிழ்நாட்டை புதிய பாதையில எடுத்து செல்லுது அப்படின்னும், என்னை மிகவும் கவர்ந்த மொழி தமிழ் தான். தமிழகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட செங்கோல் நாடாளுமன்றத்தில் நிறுவப்பட்டிருக்கு. வாரணாசியில காசி தமிழ் சங்கமும் நடைபெற்றிருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் இதயத்தால சுத்தமானவர்கள், புத்திசாலிகளும் கூட அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. மற்றொரு பக்கம் தமிழ்நாட்டிற்கு 3.5 கோடி மக்களுக்கு இலவச அரிசியும் நாங்கள் வழங்குகின்றோம். தமிழ்நாட்டிற்கு 3 மடங்கு நிதியும் பாஜக அரசு வழங்கியிருக்கு அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காரு. தமிழ்நாட்டில் ஆட்சியில இல்லாத போதும் தமிழ்நாட்டை தன்னுடைய இதயத்தில் வைத்து பாஜக பார்க்கிறது. மத்தியில 10 ஆண்டு காலம் ஆட்சியில இருந்த போதும் தமிழ்நாட்டிற்கு திமுக எதுவுமே செய்யல. 10 ஆண்டுகளாக தமிழ்நாட்டை கொள்ளையடித்தவர்கள் பாஜகவினுடைய வளர்ச்சியை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரியும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரொம்பவே ஆவேசமாகவும் பேசியிருக்காரு. அதை தொடர்ந்து பேசும்பொழுது இன்னைக்கு நான் TamilNadu வந்திருக்கிறதுனால நான் எம்ஜிஆர் அவர்களை நினைத்து பார்க்கிறேன் அப்படின்ற மாதிரியும், எம்ஜிஆர் அவர்கள் ஏழைகளுக்கு செய்த உதவியால இன்னும் நினைவில் இருக்காரு. அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் குடும்ப ஆட்சியும் செய்யல. அவருக்கு பிறகு தமிழ்நாட்டில் நல்ல ஆட்சி கொடுத்தது ஜெயலலிதா அவர்கள் தான் அப்படின்னும், தமிழ்நாட்டை ஆளுகின்ற கட்சி இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பை தடுக்குது. அதே மாதிரி 2024 ஊழல் கட்சிகளுடைய ஆட்சிக்கு பூட்டு போடணும் அப்படின்ற மாதிரியும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரொம்ப ஆவேசமா பேசியிருக்காரு. மற்றொரு பக்கம் இதை மக்கள் தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு இவர் பேசியதுதான் தற்பொழுது சமூக வலைத்தளங்களிலும் பெரிதளவு பேசப்பட்டுட்டும் இருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.